சாமி சொல்லும் பொழுது கேட்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு, இதே மாதிரி வாழ்ந்துடணும்னு முடிவெடுக்கிறோம். ஆனா வீட்டுக்கு போனோடனே எல்லாமே மறந்துடுதே சாமி. கோயிலுக்குள்ள நீங்க போகும்பொழுது உங்களுடைய பிரம்மஹத்தி தோஷம் வாசலுக்கு வெளியே நின்னுருமா? கோயிலெல்லாம் சுத்தி முடிச்சு திரும்ப வந்த உடனே என்னமா திரும்ப அந்த தோஷம் பிடிச்சுக்குமா? அதே மாதிரிதான் ஆதீனத்துக்கு வந்து சாமி சொல்றதெல்லாம் கேட்கும் பொழுது ஆஹா, ஏன்னா பிரம்மஹத்தி தோஷம் வெளியில நின்னுட்டு இருக்கு. நீங்க வெளியில போனா என்ன பண்ணுது? திரும்ப பிடிச்சுக்குது. அங்கதான் பிரச்சனையே. அது மீண்டும் பிடித்துக் கொள்ளாமல் இருக்கணும்னா இந்த மந்திர ரக்ஷைன்னு சொல்லுவாங்க பாருங்க, பாதுகாப்பு, அதுதான் இந்த திருநீர். இந்த திருநீரை நெத்தியில பூசி, அப்பா இந்த உலகம் உண்மைன்னு நாம நினைக்கிற நினைப்பு தான் பிரம்மராட்சஸ். அதுதான் நம்மளை படாத பாடுபடுத்து. எந்த பிரம்மராட்சசும் உங்களை இந்த ஒரு எண்ணம் படுத்துற மாதிரி படுத்த முடியாதுங்கய்யா. எப்பேற்பட்ட பிரம்மராட்சசா இருந்தாலும் அஞ்சு நிமிஷம் உங்களை ஆட விட்டுட்டு டயரான கீழே வச்சிரும். ஆனா இந்த உலகம் உண்மைன்னு நீங்க நினைக்கிற அந்த கருத்து, அந்த மனம்ன்ற பிரம்மராட்சசு பிடிச்சதுன்னா உங்களை என்னென்ன பாடுபடுத்துது, எப்படியெல்லாம் ஓட வைத்து, எப்படியெல்லாம்.